இந்த மாதிரி ஒரு பிளைன் வெள்ளை கலர் செவர்கிட்ட நீங்கள் நின்றுக்கோங்க. உங்களோட இடது கையை இந்த மாதிரி செவுத்து பக்கத்தில், ரொம்ப க்ளோஸ் போகாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு செவுத்து பக்கத்தில் இப்படி வச்சு இந்த நடுவிரலோட மேல் பகுதியை உங்கள் கண்களை அசைக்காம ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கைகளை ரொம்ப அசைக்கக்கூடாது, கைகள் அசையாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கணும். அந்த சமயத்தில் இந்த மேல் விரலை இந்த இடத்துல கவனம் வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் உங்களோட கண்ணு வந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து இந்த விரலோட அவுட்ரு பெரி பெரியில் அவுட்ரு சர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ஒரு லேயர் மாதிரி தெரியும். அதுதான் நம்மளோட ஆரா. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனோட டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் டியூப்லைட்டோட வெளிச்சம் எப்படி இருக்கும், அந்த வெளிச்சத்தை இங்கே பார்க்க முடியும். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த